தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
குட்டி பிள்ளை, குட்டி பிள்ளை.
மைனி, மைனி உனக்கு ஒண்ணும் இல்ல. ஆத்தா, ஐயா, ஐயா, அண்ணன் வேற இல்லையே, நான் என்ன பண்ணுவேன்? அண்ணன் கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? மைனி, மைனி கண்ணு முழிச்சு பாரு. மைனி இங்க பாரு, மைனி இங்க பாரு, கண்ணு முழிச்சு பாரு.
டேய் பேரண்டி, யாருடா அது? ஐயோ சின்னவனே, என்னடா ஆச்சு என் பேத்திக்கு? யாருடா அவனுங்க?
அது மைனி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க.
என்னடா பண்ணானுங்க என் பேத்திய?
இங்க பாரு, பேசிட்டு நிக்கிறதுக்கு நேரம் இல்ல. அண்ணனோட ஜீப் வீட்டுல தானே இருக்கு.
ஆமாடா, நீ பேத்திய தூக்கிட்டு வா, நான் வண்டியை எடுக்கிறேன்.
நீ ஓட்டிருவியா?
உங்க அண்ணனுக்கே நான் தாண்டா ஓட்டுறதுக்கு சொல்லி கொடுத்தேன். வாடா.
ஐயா காசு ஒண்ணும் எடுக்கல.
போற வழியில காளிமுத்துக்கு போன் பண்ணி காசை கொண்டாட சொல்லுவோம்டா. நீ வாடா பிள்ளைய தூக்கிட்டு
என் பிள்ளை ஒரு அப்ராணி பிள்ளை. அந்த பிள்ளைக்கு ஒரு விவரமும் தெரியாது. வீட்டை விட்டு வெளியே இறக்கி விட்டா எந்த பக்கம் போகணும் வரணும்னு கூட பாதை தெரியாது இந்த மதுரை ஊருக்குள்ள. பார்வதி, வருத்தப்படாத பார்வதி. ஒரு விவரமும் தெரியாத பிள்ளையோட ரூமுக்கு உங்க மாப்பிள்ளையோட தம்பி என்னத்துக்கு வந்து வந்து போகணும்? அதானே, இன்னும் என்னெல்லாம் கூத்து நடந்திருக்கோ யாரு கண்டா? அதானக்கா. அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. எங்க பிள்ளை விவரம் தெரியாத பிள்ளை, சூதுவாதே தெரியாது. அப்படித்தானே நான் என் பிள்ளைய வளர்த்தேன். வீட்டை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் அனுப்புனது கிடையாதே அந்த பிள்ளைய. அதனாலதான் வீட்டுக்கே ஆளை வர வச்சுட்டா போல. அல்லி, அப்படியெல்லாம் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோங்கிற மாதிரி எல்லாம் பேசாதம்மா. அந்த தம்பியும் ரொம்ப நல்ல பையன்தான். நல்ல பையன் பாக்குற வேலையா இதெல்லாம்? அல்லி, உன் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க அல்லி, பார்த்து பேசு. என் வீட்லயும் பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்கன்னா அந்த பிள்ளைகளை எல்லாம் நான் இப்படியா வளர்த்து வச்சிருக்கேன்? சின்ன பிள்ளைங்கம்மா, விவரம் தெரியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம என்னத்தையாவது பண்ணியிருக்குங்க. நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் தப்பா எதுவுமே நடந்திருக்காது. ஆமா, நீங்க பாத்தீங்களோ? அல்லி, அப்ப தப்பு நடந்திருக்குன்னு நீ மட்டும் பாத்தியோ? எங்க வீட்டுக்கு ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வந்திருக்கும் போது ஒருத்தர் ஒருத்தர் தெரியாத மாதிரியே இருந்துகிட்டாங்களம்மா. இல்ல, மலர் கல்யாணத்துல எங்க வீட்டு பிள்ளை காணாம போனப்ப அந்த தம்பி தான் கூட்டிட்டு வந்து விட்டது. யாரு கண்டா, அவனே கூட்டிட்டு போயிருப்பான். நீங்க தேடுறது தெரிஞ்சதும் கொண்டு வந்து விட்டுருப்பான்.
போ உள்ள.
என் பிள்ளை நிலா கண்ணு, ஏன்டா இப்படி பண்ணுன? நான் ஒண்ணுமே பண்ணலம்மா.
எல்லாரும் இங்க என்ன கூட்டம் போட்டுட்டு இருக்கீங்க? போங்க அவங்க உங்க வீட்டுக்கு.
இங்க பாருங்க, வெளியில போய்கிட்டு ஒண்ணுக்கு நாளா பத்த வைக்கிற வேலையெல்லாம் வேண்டாம். அவங்க வீட்டுல இருக்கிற வேலையை மட்டும் பார்த்தா போதும்.
ஆமா, எங்களுக்கு இதான் வேலை.
போங்கம்மா பேசாம. பொம்பளை பிள்ளை வாழ்க்கைங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு நாலு பேர்கிட்ட இந்த விஷயத்தை பரப்பாம இருங்க போதும்.
நான் சரி சுமதி வா போவோம்.
ஆச்சியம்மா, என்ன வேலை பார்த்து வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்களா?
தம்பி வயசுல பெரிய மனுஷி, அனுபவத்துல சொல்றேன் கேளுங்க. அந்த பிள்ளை நீங்க நினைக்கிற மாதிரி பிள்ளையெல்லாம் கிடையாது, ரொம்ப தங்கமான பையன்.
தங்கமான பையனுக்கு எங்க வீட்டு பொண்ணு ரூம்ல என்ன வேலைன்னு கேக்குறேன்.
அதுதான்ப்பா என்னன்னு தெரியல, கூப்பிட்டு வச்சு பேசுங்க.
கூப்பிட்டு வச்சு பேசுறதா? வெட்டிட்டு வந்தாச்சு.
வெட்டிட்டு வந்தாச்சா அந்த பையனையா? ஐயோ,
அவன் மேலதான் அருவாளை வாங்கினாரு எங்க அப்பா. குறுக்க உங்க பேத்தி வந்துட்டா.
என்னது, என் பேத்தி குறுக்க வந்துட்டாளா? என் பேத்திக்கு என்னங்க ஆச்சு?
என்னாச்சுன்னு அங்க போய் பாருங்க.
ஐயோ, சும்மாவே இருக்க மாட்டாளே, ஊரு ரொம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டே இருப்பாளே. இன்னைக்கு அவ வீட்லயே ஒரு பிரச்சனை, சும்மா இருப்பாளா அந்த பிள்ளை? யாத்தே மலரு, எங்க வெட்டிட்டாங்க வந்தீங்க?
அப்புறம் அவன் பண்ண வேலைக்கு வேற என்ன செய்ய சொல்ற? நம்ம வீட்டு பிள்ளை மேலையும் தப்பு இருக்கிறதுனாலதான் அந்த இடத்துல அதுக்கு மேல வேற எதுவும் பண்ணாம வந்துட்டோம். இன்னும் இவளுக்கு கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் இருக்கு.
நிலா கண்ணு, என்னடா இதெல்லாம்? நான் ஒண்ணுமே பண்ணலம்மா, அவங்க எனக்கு ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டுன்னா ஏம்மா இப்படி எல்லாம் ஒரு வேலை பார்த்துருக்கீங்க?
இவகிட்ட என்ன பேச்சு? உள்ள கூட்டிட்டு போங்க இவள.
வா வா நிலா வா.
டேய் பெரியவனே, சின்னவனே, அப்பா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு போன் போட்டு உடனே வர சொல்லு. இந்நேரத்துக்கு வந்துகிட்டு தான்ப்பா இருப்பாங்க. இன்னைக்கு ஏதோ போட்டோ எடுக்கிறதா பேசிட்டு இருந்தாங்கப்பா. ஒரு விளக்கமாறும் வேண்டாம், வர சொல்ல அவங்கள உடனே கிளம்பி. சரிங்கப்பா. ஏண்டா பேராண்டி, என்னடா நடந்தது? யாருடா அவனுங்க?
ஐயா இப்ப என்ன எதுவும் கேட்காத, நான் எதுவும் பேசுற நிலைமையில இல்ல. ஆனா எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், எல்லா தப்பும் என் மேலதான்.
என் பேர வீட்டுல இல்லாத நேரத்துல இப்படி வீடு புகுந்து என் பேத்திய வெட்டி இருக்காங்கன்னா அவனுங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். என் பேரை மட்டும் வரட்டும், அவனுங்களை வகந்துருவான் வந்து. போடுறா போன உங்க அண்ணனுக்கு.
அண்ணன் ஊருக்கு வரட்டும் ஐயா, வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவோம், அவசரப்படாத.
போன போடுறா.
இங்க பாரு, இது ஹாஸ்பிட்டல், ஐசியூ பக்கத்துல நின்னுட்டு இருக்கோம், கத்தாத.
என் பேத்திய வீடு புகுந்து வெட்டிட்டு போயிருக்கானுங்க, சத்தம் போடாம இருக்கிற.
ஐயா நீ சத்தம் போடாம இரு, இது ஹாஸ்பிட்டல். அவங்க மைனிய வெட்ட வரல, என்னத்தான் வெட்ட வந்தாங்க. மைனி தான் குறுக்க வந்துட்டாங்க.
என்னடா சொல்ற?
அதான் சொல்றேன்ல, எல்லா தப்பும் என் மேலதான்னு. நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, மைனி கண்ணு முழிச்சு பாக்கட்டும், நானே உங்ககிட்ட எல்லாம் சொல்றேன். இப்ப என்னை கொஞ்சம் ஃப்ரீயா விடு, எனக்கு டென்ஷனா இருக்கு.
சரி, உங்க அண்ணனுக்கு போன போடு.
அண்ணன் ஏதோ முக்கியமான வேலையா போயிருக்காரு, வரட்டும், அவரையும் டென்ஷன் படுத்த வேண்டாம்.
சொல்லலைன்னா வந்து கத்துவான்டா.
இங்க பாரியா, அண்ணன் என்ன திட்டுனாலும் என்ன அடிச்சாலும் நான் வாங்கிக்கிறேன். நீ பேசாம இரு கொஞ்ச நேரம்.
யார் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அருவாள் எடுத்து வெட்டிட்டு போயிருக்கானுங்க. அதுவும் யார? என் பேரன் பொண்டாட்டிய. வரட்டும் அவன் இன்னைக்கு. பேஷண்ட் மலர்விழி கூட வந்தது நீங்க தானே?
ஆமா சார், நான் தான்.
தம்பி, இது போலீஸ் கேஸ். போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
அது எங்க மைனியோட அண்ணனே போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான். ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, வந்துட்டு இருக்காங்க. அவங்க பாத்துக்குவாங்க சார் எல்லா ஃபார்மாலிட்டிஸும். என் மைனி இப்போ எப்படி இருக்காங்க?
ஓ, அப்போ ஓகே. அவங்களுக்கு தலையில அருவாள் வெட்டு காயம் ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. காயம் ஆழமா இருக்கு, ஆனா உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்ல. ஃபோர்ஸா வெட்டினதை கையை வச்சு குறுக்க தடுத்தாங்களோ?
ஆமா சார்.
ஆ, அதனாலதான் இந்த அளவுக்கு காயம். இல்லன்னா உயிருக்கே ஆபத்தா இருந்திருக்கும். என் பேத்தி இப்ப எப்படி சார் இருக்கா? மயக்கத்துலதான் இருக்காங்க. கண்ணு முழிக்கிறதுக்கு மிட் நைட் ஆயிடும்.
சார் நிஜமாவே பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல?
ஒண்ணும் இல்ல, ஆனா ஒரு ஒரு வாரமாவது ஹாஸ்பிட்டல்ல கண்டிப்பா இருந்தே ஆகணும். அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல சார், பாத்துக்கிறதுக்குலாம் ஆள் இருக்கும், இருந்து பாத்துக்கிடுவோம். என் பேத்தியை நல்ல வழியா குணமாக்கி அனுப்புனீங்கன்னா போதும். சரி, பேஷண்டோட அண்ணன் இன்ஸ்பெக்டர்னு சொன்னீங்கல்ல, அவர் வந்ததும் என்ன வந்து பார்க்க சொல்லுங்க.
Okay sir. என் மைனியை நான் பார்க்கலாமா?
வெளியே இருந்து பாத்துக்கோங்க, உள்ள யாரும் அலோட் கிடையாது.
Okay sir.
சரி, அவர் வந்தது என்ன வந்து பார்க்க சொல்லுங்க.
ம் ஓகே சார்.
பேத்தி பிள்ளை தெரியுறாளாடா? மான்குட்டி மாதிரி துள்ளி குதிச்சுக்கிட்டு வீட்டை சுத்தி சுத்தி வருவாளே என் பேத்தி. இப்படி ஆஞ்சு ஓஞ்சு படுக்க வச்சுட்டானுங்களே படுவாவிங்க. டேய், என்னடா ஆச்சு? ஐயா என்னாச்சு? இப்ப எப்படி இருக்கா? அவனுங்க கிட்ட போய் வம்பு பண்ணாத வம்பு பண்ணாதன்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டே கேட்டாளா? இப்படி வீடு புகுந்து அருவாளை கொண்டு வெட்டுற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்கா. ஐயா, டாக்டர் என்ன சொன்னாங்க? டேய் இங்க யாரு, என்ன சொன்னாங்க?
நீங்க வந்ததும் டாக்டர் உங்களை அவர் ரூம்க்கு வர சொன்னாரு.
என்னதாண்டா ஆச்சு சொல்லி தொலை. அவ எப்படி இருக்கா?
அருவாள் வெட்டு காயம் ரொம்ப ஆழமா இறங்கி இருக்கான். மிட் நைட் ஆகுமா கண்ணு முழிக்கிறதுக்கு. தையல் போட்டிருக்காங்க.
தினமும் ஒரு ஏழரை இழுத்துட்டு வர்றதே இவளுக்கு வேலையா போச்சு. கல்யாணம் பண்ணி வச்சாலாவது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இருப்பான்னு பார்த்தா இப்ப அதை விட பெரிய ஏழரை இழுத்துட்டு வந்திருக்கா. பேர பிள்ளை கொஞ்சம் அமைதியா இருங்க. நம்ம வீட்டு பிள்ளைய வீடு புகுந்து வெட்டி இருக்காங்க. நீங்க என்னடா என் பேத்தியவே சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களே. அவளை பத்தி எனக்கு தானே தெரியும். சரி இருங்க, போய் டாக்டரை பாத்துட்டு வரேன். பாத்துட்டு வாங்க. என் பேரை மட்டும் ஊர்ல இருந்து வரட்டும், அதுக்கப்புறம்ல இருக்கு அவனுங்களுக்கு. ம் சரி இருங்க, பாத்துட்டு வரேன். சின்னவனே, என் பேத்தி அவனுங்க அருவாளை கொண்டு வெட்டினதை நேர்ல பார்த்த சாட்சி நீதான். கண்டிப்பா கேஸ் குடுக்குறோம், அவனுங்களை தூக்கி உள்ள வைக்கிறோம்டா.
வரட்டும், பேர பிள்ளை வரட்டும், நானே கேஸ் கொடுக்குறேன். நீ சாட்சி மட்டும் சொல்றா. அவனுங்கள இருக்கு அவனுங்களுக்கு.
வேல்மயிலா, சம்மந்தி வா சந்திரா வா. இங்கதான்ப்பா கிளம்பி வந்துட்டு இருந்தோம். ஆனா வர்ற வழியிலேயே உன் பிள்ளை போன் போட்டான். ம், ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு தான் உடனே கிளம்பி வர சொன்னேன். சரி உட்காருங்க ரெண்டு பேரும். மாப்பிள்ள வாங்க. நல்லா இருக்கீங்களா மாமா? நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன். வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? வெண்ணிலா எப்படி இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா, உட்காருங்க. என்ன விஷயம் வேல்மயிலா சொல்லு, அப்புறம் உட்காருவோம். நீ உட்காரு. என்ன விஷயம், ஏன் ஒரு மாதிரி டென்ஷனா படபடப்பா இருக்க? அது எப்படி சொல்றதுன்னு தெரியல, ஆனா சொல்லிதான் ஆகணும். நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருந்தோம்ல. ஆமா, அதுல எதுவும் பிரச்சனையா? மறுபடியும் அந்த பொண்ணு ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணாளா? இனிமேல் அவ நம்ம கிட்ட பிரச்சனையே பண்ண மாட்டா, நம்ம வழிக்கே வரமாட்டா. அப்படியா? ஆமா, இப்போ நான் சொல்றதை மட்டும் கேளு. சொல்லுப்பா சொல்லு. நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சிருந்தோம்ல, அதை நிறுத்திட்டு நிறுத்திட்டு என்ன சொல்றப்பா? இரு, பயப்படாத, அவசரப்படாத. நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டு கல்யாணத்தையே முடிச்சுட்டா என்ன? கல்யாணமா? நாளைக்கே வா. ம், முடியாதுங்கிறியா? இல்ல அப்படி சொல்ல வரல. நாளைக்கே கல்யாணம் பண்ணணும்னு என்ன அவசியம்? அவசியம்தான், அவசரம்தான். நான் எல்லாத்தையும் உனக்கு விளக்கமா அப்புறமா சொல்றேன். நாளைக்கு கல்யாணம் வச்சுக்கிறதுக்கு உனக்கு சம்மதமா? அதை மட்டும் சொல்லு. சந்தோஷ், நீங்க என்ன சொன்னாலும் சரிதான்ப்பா, நீங்க முடிவெடுங்க. எதுவும் வேற எதுவும் பிரச்சனையா? இது வரைக்கும் இல்ல, இனிமேல் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதேன்னு பாக்குறேன். நீ சொல்றபடியே வச்சுக்கிட்டாலும் நாளைக்கே திடீர்னு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? பத்திரிக்கை அடிக்கணும், மண்டபம் பார்க்கணும், ஊரை கூட்டணும். எப்படியும் நிச்சயத்துக்கு சொல்லியிருக்கோம்ல, அவங்க எல்லாரும் வருவாங்க, அவங்கள வச்சு வீட்லயே கல்யாணத்தை பண்ணிடலாம். அதுக்கப்புறம் ரிசப்ஷன் நல்லா கிராண்டா கொடுத்துடலாம். எதுக்காக நீ இவ்வளவு அவசரப்படுற? சரி பரவாயில்ல, நீ எதுக்காக சொன்னாலும் அதுல ஒரு நியாயமான காரணம் இருக்கும். நான் உன் ஃப்ரெண்டு, அதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க கூடாது. நீ எது செஞ்சாலும் சரியாதான் இருக்கும்னு நான் நம்புறேன். ரொம்ப தேங்க்ஸ்பா. ஏய், நமக்குள்ள என்ன thanks? சரி, சாப்பிட ஏதாவது கொண்டு வர சொல்லட்டுமா? இரு இரு, வேண்டாம். நீ வேற நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லிட்ட. இப்ப நான் போய் கல்யாண வேலையெல்லாம் பார்க்கணும்ல. எல்லா வேலையும் நம்ம பசங்க பாத்துக்கிடுவாங்க. இருந்தாலும் ஒரு மாமனாரா என் மருமகளுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் எனக்கு இருக்குல்ல. போய் நகையெல்லாம் வாங்கணும்ல, முக்கியமா தாலி நான் தானே வாங்கணும். <laughs> அந்த சம்பிரதாயம் எல்லாம் வேண்டாம்ப்பா, நானே வாங்கிடுறேன். இல்ல இல்ல, தாலி என் செலவுல நான் தான் வாங்குவேன். சரி, உன் விருப்பம். சரி, அப்ப நானும் சந்தோஷம் போய் கல்யாண வேலையெல்லாம் கவனிக்கட்டுமா? சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். உன் சந்தோஷம் தான்ப்பா என் சந்தோஷம். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் என் சொத்துக்கெல்லாம் வாரிசா நிலாவையும் சந்தோஷையும் போடுறதா பிளான் பண்ணியிருந்தேன். இப்ப திடீர்னு நாளைக்கே கல்யாணம்னா அது பாத்துக்கிடலாம். நீ முதல்ல பிளான் பண்ணபடியே தை பிறந்து கூட அதை பாத்துக்கிடலாம். நம்ம கல்யாணம் முதல்ல தை மாசம் குறிச்சிருந்தோம்ல, அதுக்கு மறுநாள் தானே நீ அந்த வேலையெல்லாம் பாக்குறதா சொன்ன, அப்பவே வச்சுக்கலாம் அதெல்லாம். சரிப்பா சரி, ஏன்னா எனக்கு அதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், அதான். பரவாயில்ல பரவாயில்ல. சரி, அப்ப நாங்க போய் கல்யாண வேலையை பாக்குறோம். சரிப்பா சரி, போயிட்டு வரோம் மாமா. வாங்க மாப்பிள்ள வாங்க.
என்னங்க?
என்ன?
நாளைக்கே அவசர அவசரமா கல்யாணத்தை பண்ணணுமாங்க? அப்படி என்ன அவசரம்? நமக்கு இருக்கிற வசதிக்கும் செல்வாக்குக்கும் ஊரை கூட்டி நல்லா ஜாம் ஜாம்னு பண்ணினாதானங்க நல்லா இருக்கும்.
அதுக்கு நீ பிள்ளைய ஒழுங்கா வளர்த்து வச்சிருக்கணும்.
நம்ம பிள்ளை எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாங்க.
எல்லாருக்கும் விஷயம் தெரியறதுக்குள்ள காதும் காது வச்ச மாதிரி நாளைக்கே கல்யாணத்தை முடிக்கணும். எல்லாம் எனக்கு தெரியும், போய் வேலையை பாரு. அவளை இனிமேலாவது வீட்டை விட்டு வெளியே போகாம பத்திரமா பாத்துக்கோ. நல்லா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா லட்சணமா. போ. என்னப்பா நாளைக்கே கல்யாணம்னு சொல்றாரு, நீங்களும் சரி சரின்ட்டு வந்துட்டீங்க. தை பிறந்து கல்யாணத்தை வச்சுக்கலான்னு சொன்னவன் நாளைக்கே கல்யாணம் பண்ணணும்னு சொல்றான்னா அவன் சைடுல ஏதோ பெரிய பிரச்சனைன்னு அர்த்தம். இங்க பாரு சந்தோஷ், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும்னா அவன் என்ன சொன்னாலும் தலையாட்டிக்கிட்டே தான் இருக்கணும் கல்யாணம் முடியிற வரைக்கும். சரிங்கப்பா. எனக்கு தெரிஞ்சு அந்த பொண்ணு மறுபடியும் ஏதோ பிரச்சனை பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் பயந்துகிட்டு நாளைக்கே கல்யாணத்தை வைக்கணும்னு நினைக்கிறான். இல்லைன்னா ஊருக்குள்ள யாரையாவது கூப்பிட்டு விசாரிச்சா தெரிஞ்சு போயிடும் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு. யாரப்பா கூப்பிட்டு விசாரிக்கிறது? அது இப்போதைக்கு நமக்கு தேவையில்லாத வேலை, அதுக்கு நமக்கு நேரமும் இல்லை. நமக்கு தேவை சொத்து. அதுக்கு இந்த கல்யாணம் நடக்கணும். அது எப்படி நடந்தா என்ன, என்னைக்கு நடந்தா என்ன? சரிங்கப்பா. சரி வா, கல்யாணத்துக்கு நம்ம சைடுல என்னென்ன செய்யணுமோ எல்லா ஏற்பாடையும் பண்ணுவோம். ம். பேராண்டி. என்னையா?
உன் சட்டை பூரா ரத்தக்கரையா இருக்கியா, வீட்டுக்கு போய் சட்டையை மாத்திட்டு வா போ.
ஆஹா, மைனி கண்ணு முழிக்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
ஐயா இருக்கன் இல்லையா, அதான் உங்க அக்கா மாப்பிள்ள வேற வந்துட்டார்ல, நீ போ வீட்டுக்கு போய் சட்டையை மாத்திட்டு வா போ.
நான் போக மாட்டேன், இங்கதான் இருப்பேன்.
பிடிவாதம் பிடிப்பான், சொல்றத கேட்கவே மாட்டான். சொன்னாப்ல கேளியா.
நீ பேசாம இரு.
டேய் நீ என்னடா பண்ண? பேர பிள்ளை பேசிட்டு வந்துட்டீங்களா டாக்டர் கிட்ட? நீங்க இங்கிட்டு வாங்கய்யா கொஞ்சம். என்னையா பிள்ளை, உங்க பேரங்கிட்ட என்ன பண்ணான்னு கேக்குறேன்.
என் பேத்தி எப்படியா இருக்கா?
உயிருக்கு ஒன்னும் ஆபத்து இல்லைன்னு சொல்லியிருக்காருமா டாக்டர். நடிச்சாம ஆகுமா கண்ணு முழிக்கிறதுக்கு, தலையில தையல் போட்டிருக்காங்க.
தம்பி என்னையா இப்படி பண்ணிட்ட?
என்ன பண்ணுனாமா என் பேரன்? அவனையே கேக்குறீங்க ரெண்டு பேரும். என்ன பண்ணுனேன்னு கேட்டேன். பேர பிள்ளை என்னையா ராஸ்கல், என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? பேரப்பிள்ளை எதுக்கு என் பேரனை அடிக்கிறீங்க? அவன் என்ன பண்ணான்? முதல்ல என் பேத்திய வெட்டினவங்க மேல கேஸ் போடுங்க. ஆ போடலாம், கேஸ் போடலாம். முதல்ல உங்க பேர மேலதான் கேஸ் போடணும். அவன் என்ன பண்ணான்னு தெரியாம தான் இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்களோ? ஏண்டா அவர் எவ்வளவு பெரிய ஆளு ஊருக்குள்ள, அவர் வீட்டுக்குள்ள ஆள் இல்லாத நேரத்துல சுவரேறி குதிச்சு உள்ள போயிருக்க, அதுவும் ஒரு பொம்பளை பிள்ளை ரூமுக்குள்ள. என்னது பேர பிள்ளை என்ன சொல்றீங்க? இப்பதான விஷயம் தெரியுது எனக்கு, எங்க ஆட்சி சொல்லி. வரட்டும் உங்க அண்ணன் வரட்டும். பேர பிள்ளை
கோபாலா பேசாம இரியா, மாப்பிள்ளை தம்பி வந்துடட்டும். முதல்ல தம்பி கிட்ட கேட்டு கம்ப்ளைண்ட் எழுதிக்கோ. என் பேத்தியை வெட்டினவங்க மேல கேச போடு.
அப்படி பார்த்தா முதல்ல இவர் மேலதான் கேஸ் போடணும்.
ஓஹோ, அதுக்காக அருவாள் எடுத்து வெட்டுவாங்களோ? உயிர் போயிருந்தா திருப்பி கொடுப்பாங்களா?
ஆச்சி அமைதியா இருங்க. நம்ம மேல தப்ப வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை குறை சொல்றதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
உன்னையெல்லாம் எதுக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்த? கோபாலா பேசாம இருப்பா, எல்லாரும் நம்ம வீட்டு பிள்ளைங்க. நம்ம கையை எடுத்து நம்ம கண்ணையே குத்தக்கூடாதுப்பா, அமைதியா இரு. எதுவா இருந்தாலும் மாப்பிள்ளை தம்பி வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம். யாராவது ஒரு ஆள் அவருக்கு போன் போட்டு தகவலை சொல்லுங்களேன்.
என் பேரு வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவோம்மா. அவன் பேர் அங்க இருந்து பதறி அடிச்சுக்கிட்டு வருவான்.
மாப்பிள்ளை தம்பி உடனே ஏன் சொல்லலன்னு வந்ததுக்கு அப்புறம் கோச்சுக்கிட போறாரு.
எதுவா இருந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்மா. வெளியூர்ல இருக்கிற பிள்ளை பதட்டப்படுத்த கூடாது. வந்துடட்டும் வந்துடட்டும், காலையில விடிஞ்ச உடனே வந்துருவான்.
சரிங்க ஐயா.
முத்துக்கண்ணு முத்துக்கண்ணு, என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க?
இப்படி எல்லாம் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லையா. விளையாட்டுக்கு தான் அப்படி பண்ணேன். அதுவும் என் ஃப்ரெண்டு தான் அவ. இப்படியெல்லாம் ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
என்னதான் சிநேகித பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளை இல்லையா?
எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு இப்பதான் புரியுதுயா எனக்கு.
சரி விடுங்க, அந்த பிள்ளையே நொந்து போயிருக்கு. ஐயா அந்த சட்டையை மாத்திட்டு வாய்யா, பார்க்க பார்க்க எனக்கு பதறுது.
நான் என் மகனியை பார்த்துட்டு தான் போவேன். அது வரைக்கும் இங்க இருந்து போக மாட்டேன்.
மைனியா மைனி, பொல்லாத மைனி. அவ ஒரு ஏழ்ரைன்னா நீ ஒரு ஏழ்ரை. தள்ளி போங்கிட்டு. எனக்கு தான் பெரிய தலைவலி பிடிச்ச கேசா இருக்கு கடைசியில. இங்கிட்டும் பார்க்க முடியாம அங்கிட்டும் பார்க்க முடியாம. ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வரேன் ஆச்சி.
இந்த பய பிள்ளைக்கு கோபம் கண்ணு மண்ணு தெரியாம வரும் சாதாரணமாவே. இப்ப கேட்கவா வேணும்? மலருக்கா இப்ப எப்படி இருக்காங்கன்னு தெரியல. பாவம், என்னையாலதான் அவங்களுக்கு இந்த நிலைமை. அன்னைக்கே மலரக்கா அவங்க அண்ணனை கூட்டிட்டு வந்து பிரச்சனை பண்ணப்பவே அவங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி இருந்திருக்கணும். நான் மட்டும் அன்னைக்கு பயப்படாம அவங்க சொன்னதை கேட்டிருந்தா அன்னைக்கே இந்த கல்யாணம் நின்று இருந்திருக்கும். அந்த அக்காவுக்கும் இப்ப ஒன்னும் ஆயிருந்திருக்காது. நான் பயந்துகிட்டு இருந்ததுனால இப்ப எத்தனை பேருக்கு பிரச்சனை. யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் மலரக்கா முன்னாடி போய் நிக்கிறாங்க. ஆனா எனக்கு எனக்கு வர்ற பிரச்சனையை கூட சமாளிக்க முடியல. நல்லா எதுக்கு இருக்கணும்? என்னைய பயந்தாங்கோலியாவே வளர்த்து வச்சுட்டாங்க. வீட்டு வாசல்ல இறக்கி விட்டா எங்கேயும் போக கூட தெரியாத அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காங்க. அப்படின்னு அப்படின்னு நான் எப்பவுமே அவங்க பேச்ச மட்டும் கேட்டுக்கிட்டு அவங்க கைக்குள்ளேயே இருக்கணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. என்னைய பத்தி, என் சந்தோஷத்தை பத்தி அவங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை. இருந்திருந்தா அவங்க பார்த்த மாப்பிள்ளை தப்பானவங்கன்னு சொல்லியும் கேட்காம அவங்களுக்கே என்னை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நினைப்பாங்களா? அப்படின்னு நான் எப்படி போனாலும் பரவாயில்லைன்னு தானே நினைக்கிறாங்க. முதல்ல இருந்து எனக்கு எம்கே சார் தான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணாரு. அப்புறம் மலரக்கா. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப நான் பிரச்சனையை கொடுத்துட்டு வந்துட்டேன். நல்ல நல்ல எதுக்கு உசுரோட இருக்கணும்? பேசாம செத்து போயிட்டா என்ன?
நிலா, நிலா கண்ணு சாப்பிட வாடா, அத்தை கூப்பிட்டாங்க. நான் வர மாட்டேன், எனக்கு சாப்பாடு வேண்டாம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நாளைக்கு உனக்கு கல்யாணம் வச்சிருக்காங்க தெரியுமா? கல்யாணமா? நாளைக்கா? எனக்கா மைனி? ஆமாடா, உனக்கு தான். மைனி வேண்டாம் மைனி, என்னையால அங்க ஒருத்தவங்க வெட்டுப்பட்டு கிடக்காங்க. இந்த நேரத்துல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது கொஞ்சம் கூட நியாயமாவே இருக்காது. எனக்காக பேச போய் தான் அவங்க இன்னைக்கு அப்படி கிடக்காங்க. மைனி கல்யாணம் வேண்டான்னு சொல்லுங்க மைனி. நீ சொல்லியோ நான் சொல்லியோ இல்ல உங்க அம்மா சொல்லியோ கேட்கறவரா மாமா? இங்க பாரு நிலா, நீயும் சரி நானும் சரி உங்க பெரிய மைனியும் சரி, தங்க கூண்டுக்குள்ள வச்ச கிளி. அவங்க கொடுக்கறதான் சாப்பிடணும், அவங்க சொல்றதை மட்டும்தான் நம்ம பேசணும். நம்மளா எதுவுமே பேசவும் கூடாது, நமக்கு பிடிச்சதை எடுத்து நம்ம சாப்பிடவும் முடியாது. மைனி மைனி உங்க போனை கொடுங்க மைனி. இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் என்கிட்ட என் போன் இருக்கும்னா நினைக்கிறேன். நீ உங்க அண்ணன் எப்பவோ வாங்கி வச்சுட்டாரு. அந்த பையன் எதுக்கு நீலா இங்க நம்ம வீட்டுக்குள்ள, அதுவும் ஒரு ரூமுக்குள்ள வந்தான்? இப்ப அதனால எவ்வளவு பிரச்சனை பத்தியா? மைனி, எம்கே சார் ரொம்ப நல்லவர் மைனி, அவர் எந்த தப்புமே பண்ணல. எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் காலேஜுக்கு போகாம இருந்தேனா என்னைய பாக்குறதுக்காக வந்தாரு.
கமலா,
இந்த கூப்பிட்டாச்சு உங்க அண்ணே, நீ சாப்பிடவா. எனக்கு வேண்டாம், நான் வர மாட்டேன். சொன்னாப்ல கேளுமா, நீ இந்த வீட்டு மகாலட்சுமிங்கிறதுனால உன் மேல என்ன கையை வைக்காம இருக்காங்க. அடி தாங்க மாட்டாடா நீ, சொன்னாப்ல கேளு, வா வந்து சாப்பிடு. எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் வர மாட்டேன்.
ஏய், அவளுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடு ரூம்ல.
சரி நான் எடுத்துட்டு வரேன். என்ன எடுத்துட்டு வந்தாலும் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம். சரி இரு இரு, நான் எடுத்துட்டு வரேன். மலருக்கா எப்படிக்கா இருக்கீங்க?
மைனி,
மலரு இப்ப எப்படிடா இருக்கு?
பேத்தி பிள்ளை ரொம்ப வலிக்குதாடா, பேச முடியுமா? மைனி,
குட்டி பிள்ளை பயந்துட்டியாடா?
அவன் ரொம்ப பயந்துட்டான் தா. உன்னை விட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் நகலல, இங்க கொண்டு வந்து சேர்த்ததுல இருந்து நீ கண்ணு முழிச்சாதான் பத்து தண்ணி கூட குடிப்பேன்னு நின்னுட்டு இருக்கான்.
குட்டி பிள்ளை உன் சட்டை பூரா ரத்தமா இருக்குடா.
அது இருந்துட்டு போட்டும், உனக்கு ரொம்ப வலிக்குதா?
ம் வலிக்குது.
என்னாலதான் எல்லாம். அவர் என்ன தானே வெட்ட வந்தாரு, நீ எதுக்கு குறுக்க வந்த? இப்ப பாரு இப்படி ஆயிடுச்சு. எனக்கு வந்ததை நீ எதுக்கு வாங்குன?
குட்டி பிள்ளை, எனக்கு எதுவும் ஆனா யாரும் கவலைப்பட மாட்டாங்கடா. ஆனா உனக்கு எதுவும் ஆயிடுச்சுன்னா ஊருக்கு போயிட்டு உங்க அண்ணன் திரும்பி வந்து கேட்டாருன்னா நான் என்னடா சொல்லுவேன்? ஊர்ல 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 இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஏதாவது பிரச்சனைனா ஓடி ஓடி போற உன்னைய நம்பி தானே என் தம்பியை விட்டுட்டு போனேன். அவனும் உன்னையால பத்திரமா பாத்துக்கிட முடியாதான்னு உங்க அண்ணன் வந்து கேட்டானா என்னடா சொல்லுவேன்?
அப்படியெல்லாம் பேசாத என்ன.
உங்க அக்கா என் மைனி அவங்களும் என்னை நம்பி தானேடா உன்னைய விட்டுட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் இல்லாம யாருக்கு பிரச்சனைனாலும் நான் முன்னாடி போய் நிக்க தான் செய்வேன். என் குழந்தனுக்கு ஒண்ணுன்னா நான் முன்னாடி வந்து நிக்க மாட்டேனா? ம், சொல்லு.
நீ இப்படியே பேசுனேன்னு வை, உன்னை அரைஞ்சிருவேன் பாரு.
நீ நீ கவலைப்படாதேன்னு. மலர், இப்படியெல்லாம் பேசாதடா. நாங்க எல்லாரும் எவ்வளவு பதறி போயிருக்கோம் தெரியுமா? எனக்கு ஒன்றும் இல்லை மைனி, சரியா போயிரும். எங்க எங்க அண்ணன் வந்தானா? அவனுக்கெல்லாம் சொல்லாதீங்க, வந்தனா என்னை தான் திட்டுவான். குட்டி பிள்ளை, மணி மணி என்னடா ஆகுது?
மணி ஒன்னாகுது.
இன்னும் நடிச்சா மாமா?
ம்.
உங்க அண்ணனுக்கு உங்க அண்ணனுக்கு தெரியுமா?
இன்னும் சொல்லல.
சொல்ல வேண்டாம், அவரு பத்திரமா ஊருக்கு வந்துடட்டும். என்ன சொல்லாத.
அண்ணன் உனக்கு ஃபோன் பண்ணாரு போல. ஃபோன் வீட்டில் இருக்குல்ல, நீ எடுக்கலன்ட்டு எனக்கு ஃபோன் பண்ணாரு. நான் என்ன சொல்லன்னு தெரியல.
அப்புறம் என்ன சொன்ன?
எனக்கும் ஃபோன் பண்ணாத்தா.
எனக்கு கூட ஃபோன் பண்ணான். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி யாருமே ஒண்ணுமே சொல்லலைன்னா அவருக்கு சந்தேகம் வந்துரும்ல. நான் எனக்கு தெரியாது, நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் ஒன்றும் கூப்பிடலை.
நான் பேத்தி பிள்ளையும் பேரனும் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்டா.
நானும் உங்ககிட்ட நான் பேசுறது இல்ல, வேணா அவங்களுக்கே ஃபோன் போட்டு கேளுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன்.
சரி இருக்கட்டும் விடு, வரட்டும்.
சரி நீ ரெஸ்ட் எடு, பேசாத ரொம்ப.
ம். என் பேரன் வந்து கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? நல்ல பிள்ளை, அந்த பிள்ளைக்கு இப்படி ஆயிருக்க வேண்டாம். கருப்பை வந்து கேட்டா என்ன சொல்ல போறோம்னே தெரியல. பேசாம ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்களோட நம்மளும் உட்காந்துக்கிடலாமான்னு இருக்கு. அவன் வீட்டுக்கு வரவும் இருந்து கூட்டிட்டு வரணும்னு தானே சொல்லியிருக்காரு எங்க அண்ணே.
ஏம்மா ஆத்தா, அண்ணன் வந்துட்டாங்க.
ஐயோ.
அத்தோய், மலர் எங்க?
ம், வாயா கண்ணு வா.
மலர் எங்கன்னு கேட்டேன் ஆத்தா.
அந்த பிள்ளை நேரத்திலேயே வேலைக்கு கிளம்பிருச்சியா. நீ போ, போய் குளிச்சுட்டு டீயை குடிச்சிட்டு வா.
இந்நேரத்துலயா? மணி அஞ்சு தான் ஆகுது. பெரியம்மா, நீங்க என்ன இந்நேரத்துல இங்கே உட்காந்துருக்கீங்க?
அது காலையில கோயிலுக்கு போலான்னு பெரியம்மாவை கூட்டிட்டு போலான்னு வந்தேன்யா. நீ போ, போய் குளிச்சுட்டு வா போ.
ஆமா ஆத்தா, வாசல்ல என் ஜீப் எங்க காணோம்?
ஐயோ, ஜீப்பு ஜீப்பு அஹ், இது ஐயா எடுத்துட்டு போயிருக்காருயா.
இந்நேரத்துல ஜீப் எடுத்துட்டு அவர் எங்க போனாரு?
இந்த உம், இந்த ஐயா கருப்பா.
என்ன ஆத்தா ஆச்சு? நேத்துல இருந்து நான் மாறி மாறி ஒவ்வொருத்தருக்கா போன் பண்ணிட்டே இருக்கேன். யாருமே என்கிட்ட பேசல சரியா. மலருக்கு போன் பண்ணா அவங்க போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு? இருக்காங்களா இல்லையா வீட்ல?
பேத்தி பிள்ளை பேத்தி பிள்ளை ஆஸ்பத்திரியில இருக்கா ஐயா.
ஹாஸ்பிட்டல்லையா? என்னாச்சு அவங்களுக்கு?
ஐயா, பேத்திய வீடு புகுந்து வெட்டிட்டாங்க ஐயா.